நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா பருவக்காற்று. அதாவது இங்கிலீஷில் தான் மான்சூன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மான்சூன் தான் பருவக்காற்று. ஓகேங்களா? ஸோ பருவக்காற்று எப்படி வரும்? அது வந்து ஒரு சில காலங்களுக்கு ஏற்ற மாதிரி அது மாறி மாறி வந்துட்டுருக்கும். அப்படியா? அங்கே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த மான்சூன் அப்படிங்கிறது வரும் ஒரு வருடத்தில், அப்படி தானே? ஓகே, இதுக்கு முன்னாடி பார்க்காத வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அதில் அறிமுகம் எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம கிளாஸுக்கு போகலாம். மான்சூன் என்ற சொல் மௌசிம் என்ற அரபு சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதாவது மான்சூன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது எதுலேருந்து வந்ததுதான்? மௌசிம் அப்படிங்கிற இந்த மாதிரி கேள்விகளும் கேட்கக்கூடியது தான். ஓகேங்களா? அடிக்கடி கேட்கக்கூடியது தான். ஸோ அதனால் இதையும் படித்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு சொல் என்பது எதுலேருந்து பெறப்பட்டது அப்படிங்கிறத அடிக்கடி கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது மான்சூன்ங்கிறது மௌசிம் அப்படிங்கிற அரபு சொல், இதான் முக்கியம். மௌசிம் அப்படிங்கிறது அரபு சொல். இதன் பொருள் பருவகாலம் ஆகும். அப்போ பருவகாலம், மௌசிம்னா என்ன? பருவகாலம். அதைத்தான் மான்சூன் அப்படின்னு சொல்லி மாற்றி பருவக்காற்றுன்னு மாற்றிருக்கிறாங்க. பருவகாலம் என்ற சொல் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அரபு மாலுமிகளால் இந்திய பெருங்கடல் கடற்கரை பகுதிகளில், குறிப்பாக அரபிக்கடலில் பருவகாலங்களுக்கேற்றவாறு மாறி வீசும் காற்றுகளை குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு இருக்காங்க. யார் அப்படின்னா இந்த அரபு மாலுமிகள் வந்து அப்போ கப்பல் ஓட்டிகிட்டு போவாங்க தெரியுமா? அப்படி போகும்போது இந்த மாதிரி காற்று வீசுதை வச்சு இது எந்த மாதிரி காற்று அப்படிங்கிறதுக்காக இதை பேர் வைச்சது தான் இந்த மான்சூன் அப்படிங்கிற பெயர். இக்காற்று கோடை காலத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு நோக்கியும், குளிர்காலத்தில் என்ன சொல்கிறாங்க, இந்த காற்று கோடை காலத்தில் எப்படி வீசுமா? மேப்பை வரைஞ்சிக்கலாமா? ஓகேவா? நம்ம இதுதான் இந்தியா மேப். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை பாருங்கள். இக்காற்று கோடை காலத்தில், ஓகேவா, கோடை காலம் என்ன? வெயில் அடிக்கக்கூடிய காலம். இந்த கோடை காலத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து, இதான தெற்கு, இதான மேற்கு, அப்போ தென்மேற்கு திசையிலிருந்து வீசுது. ஆல்ரெடி நான் முன்னாடி சொன்னது தான். ஓகேவா? தென்மேற்கு திசையிலிருந்து வீசுகிறது வடகிழக்கு நோக்கி, இதான வடகிழக்கு, இந்த நோ இதை நோக்கி தான் வீசுது. அடுத்து பாருங்க, குளிர்காலத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு நோக்கி, இங்கேருந்து எப்படி வீசுது? தென்மேற்கு நோக்கி வீசுது. இதுதாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. இவ்வளோதாங்க பருவக்காற்று. இதுக்கு தகுந்த மாதிரி தான் மழை பெய்யும். எப்படி மழை பெய்யும் அப்படிங்கிறத நான் போன வீடியோலேயே சொல்லிட்டேன், தயவு செய்து போய் பாருங்கள். பருவக்காற்றின் தோற்றம் குறித்து வானிலை வல்லுநர்கள் பல கருத்துக்களை உருவாக்கியுள்ளனர். அவற்றில் இயங்கு கோட்பாட்டின்படி, என்ன கோட்பாடு? இயங்கு கோட்பாட்டின்படி வடகோள உச்ச கோடையில் சூரியனின் செங்குத்து கதிர் கடக ரேகையின் மீது விழுகின்றது. கடக ரேகைனா என்ன சொன்னேன்? இதுதான் நம்மளுடைய பூமி அப்படின்னா அதை பாதியாக பிரித்தோம்னா அது பூமத்திய ரேகை. சரியா? பூமத்திய ரேகைக்கு மேலே இருக்கக்கூடியது கடக ரேகை, அதற்கு கீழே இருக்கக்கூடியது மகர ரேகை. சரிங்களா? இந்த கடக ரேகையில் தான் என்ன இருக்குது? இந்தியாவானது இருக்குது. அப்போ இந்தியாவை சரிசமமாக பிரிக்கக்கூடிய ரேகை எதுனா கடக ரேகை. உலகத்தை சரிசமமாக பிரிக்கக்கூடிய ரேகை எதுனா பூமத்திய ரேகை அல்லது ஈக்குவேட், அதாவது இங்கிலீஷில் ஈக்குவேட்டர்னு சொல்லுவாங்க, நிலநடுக்கோடு அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அதான் சொல்ல வராங்க. அப்போது வடகோள உ வடகோள உச்ச கோடையில் சூரியன் செங்குத்து கதிர் கடகரேகையின் மீது விழுது, அந்த கடகரேகை மீது விழுது. இதனால் அனைத்து வளியழுத்த மற்றும் காற்று மண்டலங்கள் வடக்கு நோக்கி இடம்பெயர்கின்றன. எந்த எந்த சைடு நோக்கி இடம்பெயருது? வடக்கு நோக்கி இடம்பெயருது அப்படிங்கிறாங்க. இச்சமயத்தில் இடை அயன குவிப்பு மண்டலம் ஐடிசிசெட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இடை அயன குவிப்பு மண்டலம் வடக்கு நோக்கி நகர்வதால் இந்தியாவின் பெரும்பகுதி தென்கிழக்கு வியாபார காற்றின் ஆதிக்கத்திற்கு உள்ளாகின்றன. இக்காற்று பூமத்திய ரேகையை கடக்கும் போது காற்று பூமத்திய ரேகையை கடக்கும்போது புவி சுழற்சியால், ஓகேவா, புவி புவி சுழற்சியால் ஏற்படும் விசையின் காரணமாக வடகிழக்கு நோக்கி வீசுகிறது. பூமி வந்து எப்படி சுத்துது? மேற்கிலிருந்து கிழக்காக தானே சுத்துது. இப்படி பூமி இப்படி அதாவது காற்று பூமத்திய ரேகையை கடக்கும்போது புவி சுழற்சியால் ஏற்படும் விசையின் காரணமாக வடகிழக்கு நோக்கி, சரியா, பூமி இப்படி சுத்துறதுனால என்ன ஆகுதான், வடகிழக்கு நோக்கி வீசுது அப்படிங்கிறாங்க. இது தென்மேற்கிலிருந்து வீசுவதால் தென்மேற்கு பருவக்காற்று, தென்மேற்கிலிருந்து வீசுறதுனால இதுக்கு தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. ஓகேவா? அடுத்து என்ன சொல்கிறாங்க? குளிர் பருவத்தில் வளியழுத்த மற்றும் காற்று மண்டலங்கள் தெற்கு நோக்கி நகர்வதன் மூலம் வடகிழக்கு பருவக்காற்று உருவாகின்றது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, குளிர் பருவம், குளிர்காலத்தில் வளியழுத்தம் மற்றும் காற்று மண்டலங்கள் தெற்கு நோக்கி வீசுது. இப்படி வீசுறதுனால இது இது இப்படி நகர்வதன் மூலம் வடகிழக்கு பருவக்காற்று உருவாகிறது. இவ்வாறு பருவக்காற்றுக்கேற்றவாறு இவ்வாறு பருவங்களுக்கேற்றவாறு தங்களது திசைகளை மாற்றிக்கொண்டு வீசும் கோள் காற்றுகளை பருவக்காற்று என்கிறோம். ஓகேவா? இப்போ பருவக்காற்றை எப்படி சொல்லலாம்? மான்சூனை கோள் காற்று அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இதில் சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், பருவ காலங்கள், என்னென்ன பருவக்காலங்கள் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி இதுவும் கேட்கக்கூடிய கேள்விதான். ஃபஸ்ட்டு பாருங்கள், வானிலை நிபுணர்கள் இந்திய காலநிலையில் நான்கு பருவங்களை அடையாளம் கண்டுள்ளனர். எத்தனை பருவங்கள்? மொத்தம் நான்கு பருவங்களை வந்து அடையாளம் கண்டிருக்காங்க நம்ம இந்திய வல்லுநர்கள். சரி, அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இந்தியாவில் நான் சொல்கிறது. ஓகேவா? குளிர்காலம் ஃபஸ்ட்டு. குளிர்காலம் எப்போ? ஜனவரி மாதம் ரொம்ப குளிர் அடிக்குமா? அப்போ ஜனவரி, பிப்ரவரி, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு. ஓகேவா? இது ஷார்ட்கட் கூட நான் கடைசி சொல்கிறேன். கோடை காலம் மார்ச் முதல் மே வரை. ஓகேவா? கோடைக்காலம் மார்ச் முதல் மே வரை. தென்மேற்கு பருவக்காற்று காலம் அல்லது மழைக்காலம் ஜூன் முதல் செப்டம்பர் வரை. ஓகேவா? அடுத்து பாருங்கள், நாலாவது வடகிழக்கு பருவக்காற்று காலம் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. ஓகேவா? அப்போ மொத்தமே நாலு தான் இருக்குது. ஒன்று குளிர்காலம், இன்னொன்று கோடை காலம், அடுத்து தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று. மொத்தமே நாலு தான் இருக்குது. ஓகேவா? இது என்ன ஷார்ட்கட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் சொல்கிறேன். குளிர்காலம். இக்காலத்தில் சூரியனின் செங்குத்து கதிர்கள் இந்தியாவிலிருந்து வெகு தொலைவில் உள்ள மகர ரேகையின் மீது செங்குத்தாக விழுகிறது. இதனால் இந்திய பகுதி சாய்வான சூரிய கதிர்களை பெறுகிறது. அதாவது நல்லா ஞாபகம் வைங்க, குளிர்காலத்தில் எப்பயுமே செங் அதாவது சூரியனுடைய அந்த கதிர் எப்படி விழுமா? சாய்வாகத்தான் விழும், செங்குத்தாக விழாது, இப்படி விழாது. ஓகேவா? இப்படி சாய்வாகத்தான் விழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஞாபகம் வைங்க, ஏன்னா கேட்கலாம், இந்த குளிர்காலத்தில் வந்து சூரியனின் கதிர்கள் எப்படி விழும் அப்படின்னு. அதை தான் சொல்கிறாங்க, செங்குத்து கதிர்கள் இந்தியாவிலிருந்து வெகு தொலைவில் உள்ள மகரேகையின் மீது விழுவதால். சரியா? மகர ரேகை எங்கே இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இது பூமத்திய ரேகை, அதுக்கு கீழே மகர ரேகை, மேலே கடக ரேகை. சரியா? நம்ம இந்தியா இருக்கிறது இங்கே தான் இருக்குது. ஓகேவா? அப்போது இந்த குளிர்காலத்தில் சூரிய கதிர்கள் வந்து இந்த மகர ரேகையின் மீது தான் விழுது, செங்குத்தாக விழுது. அப்படி இங்கே விழுறதுனால தான் இங்கே நம்ம இந்தியா சைடு என்ன ஆகுது அப்படின்னா கோல்டு, குளிர் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. சாய்வான கதிர்கள் பெறுவது இதுவே குறைந்த வெப்பத்திற்கு காரணமாக உள்ளது. ஏன் அப்படின்னா அந்த செங்குத்து கதிர்கள் எங்கே போயிடுச்சு? நம்ம ஜனவரி பிப்ரவரி டைமில் மகர ரேகைக்கு வந்துருச்சு. தெளிவான வானம், சிறந்த வானிலை, மெய்யான வடக்கு காற்றுகள், குறைந்த ஈரப்பதம் மற்றும் மிகுந்த தினசரி பகல் நேர வெப்ப வேறுபாடுகள் ஆகியன இப்பருவத்தின் பண்புகளாகும். இப்பருவத்தில் வட இந்தியாவில் ஓர் உயிர் அழுத்த உயர் அழுத்தம் உருவாகி, அதாவது இங்கே வட இந்தியாவில் ஒரு உயர் அழுத்தம் வந்து உருவாகுது. காற்று வடமேற்கிலிருந்து சிந்து கங்கை பள்ளத்தாக்குகள் வழியாக வீசுகிறது. காற்று எப்படி வீசுதான்? சிந்து கங்கை பள்ளத்தாக்கு. ஃபஸ்ட்டு எப்பயுமே நீங்கள் ஜியாகிரஃபி படிக்கும்போது ஒரு மேப் கீழே நீங்கள் ஒரு கையில் ஒரு அட்லஸ் எப்பயுமே வச்சுருக்கணும். ஓகேவா? ஸோ அப்படி வச்சுருக்கும் போது தான் நான் சொல்ல சொல்ல நீங்கள் அந்த அட்லஸை வச்சு படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்படி உங்கள் கையில் அட்லஸ் இல்லைனா, ஏன்னா சில பேருக்கு வந்து இந்த இது எங்கே இருக்குது, சிந்து எங்கே இருக்குது, கங்கை எங்கே இருக்குன்னு எதுவுமே தெரியாது. ஓகேவா? ஸோ அப்படி வந்து மனப்பாடம், குருட்டு மனப்பாடம் பண்ணாமல் அட்லஸை வச்சு படிங்க, கண்டிப்பாக மனப்பாடம் ஆகும் ஈஸியாக. ஜியாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சு படித்தா போதுங்க. இப்பருவத்தில் வட இந்தியாவில் ஒரு உயர் அழுத்தம் உருவாகி காற்று வடமேற் வடமேற்கிலிருந்து சிந்து கங்கை பள்ளத்தாக்குகள் வழியாக வீசுது. தென்னிந்தியாவில் காற்றின் திசையானது கிழக்கிலிருந்து மேற்காக, எங்கிருந்து? கிழக்கிலிருந்து மேற்காக வீசுது நம்ம தென்னிந்தியாவில். மேற்கு இமயமலை, தமிழ்நாடு, கேரளா ஆகிய பகுதிகள் இப்பருவ காலத்தில் மழையை பெறுகின்றன. சரியா? அப்போ குளிர்காலத்தில் மேற்கு இமயமலை, தமிழ்நாடு, கேரளா ஆகிய பகுதிகள் இப்பருவமழையை பெய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இக்காலத்தில் மத்திய தரைக்கடல் பகுதியில் உருவாகும் மத்திய தரைக்கடல் பகுதியில் உருவாகக்கூடிய மேற்கத்த இடையூற்றின் தாழ்வழுத்தங்கள் வட இந்தியாவில் மழையை தருகின்றன அப்படிங்கிறாங்க. இக்காற்றை இந்தியாவிற்கு கொண்டு வருவதால் ஜெட் காற்றோட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது எந்த எந்த காற்று கொண்டு வருதான்? ஜெட். அந்த மழையை வட இந்தியாவில் கொண்டு வரக்கூடிய மழையை எது கொண்டு வருது? ஜெட் காற்று கொண்டு வருது. இக்காற்றானது பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம். ஜெட் காற்று எப்படி வீசுது? பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம். ஓகேவா? பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம் மழைப்பொழிவையும் ஜம்மு காஷ்மீர் மலைப்பகுதிகளில் பனிப்பொழிவையும் தருகிறது. இந்த சைடு எல்லாமே மழை பெய்யுது, ஜம்மு காஷ்மீரில் பனி பெய்யுது. ஓகேவா? அடுத்து என்ன சொல்கிறாங்க? இம்மழை குளிர்கால கோதுமை பயிரிடலுக்கு மிக முக்கியமானது. ஓகேவா? என்ன சொல்கிறாங்க? இந்த குளிர்காலத்தில் பெய்யக்கூடிய இந்த மழையானது, ஜெட்காற்றத்தின் மூலியமாக வரக்கூடிய இந்த மழையானது கோதுமை பயிருக்கு மிக முக்கியமாக விளங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கோடை காலம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தென்மேற்கு பருவக்காற்று காலம் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.